தமிழகத்தில் பார்த்திங்கன்னா திட்டமிட்டு அந்நிய கலாச்சாரத்தை திணிப்பதில் திமுக அரசு வந்து ரொம்ப முன் முனைப்போடு செயல்படுதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இந்த ஆங்கிலேய புத்தாண்டை பார்க்கும் பொழுது. ஏன்னா இந்த ஆங்கிலேய புத்தாண்டு ஜனவரி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலாச்சாரத்துக்கு ஒத்து வராதது. ஏன்னா அந்த இரவு நள்ளிரவில் வந்து பத்து பன்னெண்டு மணிக்கு போயிட்டு வெளியே போகிறது அப்படின்றது, கோவிலுக்கு போகிறதுன்றாலும் எதுனாலும் சரி, நள்ளிரவு பேய்கள் நடமாடும் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நள்ளிரவில் எந்திரிக்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கும் கேடு அப்படிம்பாங்க. இந்த முறை திராவிட முன்னேற்ற கழக அரசு சென்னையை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறையை வந்து அங்கங்கே வந்து கண்காணிப்புக்கு வந்து பல இடங்களை வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜஸ்தான் டென்ட் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி கொட்டாயெல்லாம் போட்டு போலீஸ் பாதுகாப்புக்கு, அதாவது அந்த பனி படாமல் இருக்க, அவங்களுக்கு குளிர் அண்டாமல் இருக்க நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த நடுநிசியில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு போகும்பொழுது அந்த வழியாக சரி ஒரு வேலை விஷயமா அந்த வழியாக போகும்போது பார்த்திங்கன்னா இந்த காவல்துறை என்ன செய்கிறாங்க, பன்னெண்டு மணிக்கு சரியாக பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டி ரோட்டில் போகிற வர்றவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. நம்ம வட மாவட்டத்தோட பார்த்தோம், ஒரு எஸ்பி போலீஸ் சூப்பரண்டே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காரு. மாவட்ட கண்காணிப்பாளர் வந்து கேக் பப்ளிக் கொடுக்குற பொதுமக்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. இந்த அவல நிலையெல்லாம் பார்க்கும் பொழுது, ஏன்னா இது அவல நிலை ஏன்னு சொல்கிறேன்னா, இது வந்து அந்நிய கலாச்சாரம், முழுக்க முழுக்க அந்நிய நாட்டு கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் திட்டமிட்டு திணிக்குது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏன்னா காவல்துறை வந்து அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, நடுநரத்தில் உட்காந்துட்டு அவங்கள போய் கேக் வெட்ட சொல்லி போகிற வரப்ப பொதுமக்களுக்கு கொடுத்து இதன் மூலம் என்ன சொல்ல வருது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு? நீங்கள் வந்து இந்த திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா இந்து பண்டிகைகளுக்கு வந்து வாழ்த்து சொல்லாது, சரி க ஒளிஞ்சு போட்டோம், அவங்க வாழ்த்து யாருங்க தேடி யாருங்க இல்லை, எந்த ஒரு இந்துக்களும் வந்து இந்த கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமாக சாமி கும்பிட்றவங்களோட இந்த அரசோட வாழ்த்து எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் நீங்கள் ஏன் இந்த திரா கிறிஸ்தவர்களுக்கு முஸ்லீம் மட்டும் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இங்கே வந்து அந்நிய கலாச்சாரத்தை புகுத்த வேண்டிய அவசியம் என்ன? இங்கே அந்த அளவுக்கு என்ன நடந்திருக்குது, என்ன தேவைப்படுது அப்படின்னு கேட்குறேன். பொதுவாகவே தமிழகத்தில் என்ன செய்வாங்க, வருஷப்பிறப்புன்னா காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு ஒரு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பெண்கள் வந்து புத்தாடை அணிந்து பொட்டு வச்சு பூ வச்சு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்து பெரியவங்க காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்குவாங்க புத்தாண்டு. ஆனால் இந்த ஆங்கிலேய கலாச்சாரம், இந்த கிறிஸ்தவ கலாச்சாரம் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, நடுராத்திரியில் குடிச்சிட்டு பத்து மணி பன்னெண்டு மணிக்கு ஆண் பெண் பேதம் இல்லாமல் நடு ரோட்டில் ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இதன் மூலம் இந்த க இதை கண்டிக்க வேண்டிய தண்டிக்க வேண்டிய காவல்துறை கூட அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்குது. அவங்க ஓன்னு கோ கத்துறது என்னமோ, அதாவது நடுராத்திரியில் பட்டாசு வெடித்தா, அதாவது தீபாவளி பட்டாசுங்க சாயங்கால டைமில் வெடிக்க போகிறோம், இல்லை காலையில் வெடிக்க போகிறோம், அதில் வந்து சுற்றுப்புற சூழல் கெடும், பறவைகள் பறந்து போகும், சிட்டுக்குருவிகள் அழிந்து போகும்.
ஆனால் இந்த நடுராத்திரியில் உட்காந்துக்கிட்டு, ஆனால் நடுராத்திரியில் ஒவ்வொன்று பேய் மாதிரி கூச்சல் போட்டுட்டு நடனம் ஆடிக்கிட்டு நடுரோட்டை மறிச்சிக்கிட்டு ஒரு அவசர வேலையாக போகிறவனை தடுத்து நிறுத்தி கேட்க விட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? செயலில் வந்து காவல்துறை ஈடுபட வேண்டிய அவசியம் என்ன? அது மாதிரி நான் முதல்ல எனக்கு என்ன கேட்டேன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன செய்ய விரும்புது பார்த்தீங்கன்னா, தமிழ் கலாச்சாரத்தை அழிக்கிறதுல இந்த ஸ்ட்ரீட் டேன்னு ஒன்று கொண்டாடிட்டு இருக்காங்க. இது தமிழக அரசு முழு கவனம் கொடுக்குது. அதுக்கு வீட்டில் வந்து பெண்கள் இருக்காங்க, பெண்களை கொண்டு ரோட்டில் கொண்டு ஆட விட்டு குத்தாட்டம் ஆட வச்சுக்கிட்டு ஒரு சூழலை வந்து உருவாக்குறாங்க இவங்க. இந்த சூழல் தமிழர் கல கலாச்சாரத்திலும் சரி பண்பாட்டிலையும் சரி இந்த மாதிரி கிடையவே கிடையாது. நடுராத்திரியில் எந்திரிச்சு நடனமாடுறதுங்கிறது, நடுராத்திரியில் காவல்துறையை வச்சு பாட்டு போட விட்டு நடனமாட அனுமதி கொடுக்குது. ஆனால் கோயில்களுக்கு வந்து இது ஒளி ஒளி அமைக்க வந்து குழாய் குழல் மூலம் அனுமதி கிடையாது. ஒரு Hindu Munnani ஏதோ ஒரு போராட்டம் பண்ணுது, மேற்கு வங்காள மக்களுக்காண்டி போராட்டம் பண்ணுது, பகல் டைமில் போராட்டம் பண்ணுதுன்னா அதுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் இந்த அந்நிய கலாச்சாரத்துக்கு வந்து கொடி பிடிக்கிறதுல இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குது. என்னதான் இந்த ஜார்ஜ் பொன்னையா பிச்சை போட்டேன்னு சொன்னாலும் பிச்சை போட்டதுக்கு வந்து இவ்வளோ விசுவாசமாக நடப்பாங்கன்ட்டு நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ இந்துக்கள் ஓட்டு இவங்களுக்கு தேவையே இல்லைன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆகம விதிப்படி நடுராத்திரியில் ஆலயங்களை திறப்பது தவறு. ஆனால் என்ன சார், நடுராத்திரியில் ஆலயத்தை திறந்து வைக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்நிய கலாச்சாரத்தை உள்ளே திணிச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த இது பிப்ரவரி பதினாலு, அதாவது பிப்ரவரி பதினாலு தான் பெண்கள் வந்து வெளியே போனால் என்ன ஆகுமோ ஏதாகுமோ வீட்டில் உள்ள பெற்றோர்கள் பயந்து போய் கிடக்குறாங்கன்னா, இப்போ ஜனவரி ஒன்று அப்படி ஆயிருச்சு. வட மாவட்டத்தில் இருந்துட்டு பெண்கள், தென் மாவட்டங்கள்லேருந்து பெண்களை வந்து படிக்க அனுப்பிட்டு வீட்டில் பொண்ணு வீட்டு ரூமில் இருக்காளா இல்லை என்ன செய்கிறான்ட்டு அவங்க பத பத பதபதச்சு போய் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்து அப்படி ஒரு சூழலை நம்ம அண்ணா யூனிவர்சிட்டிலே பார்த்தோம், படிக்கிற வந்த பொண்ணுக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்ட்டு. அப்போ படிக்க வந்த பெண்ணுக்கே இது நடக்கும் பொழுது நடுராத்திரியில் கூத்தடிக்கவும் கும்பாலமிடவும் குடிச்சு ஆட்டமிடவும் காவல்துறை கொண்டு அதை அடக்காமல் அதை வேடிக்கை பார்க்க விட்டு தூண்டி விட்டு பார்ப்பது என்பது தமிழர்களுக்கு செய்யும் துரோகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இளைய தலைமுறைக்கும் செய்யும் துரோகம் என்பதை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு உணர வேண்டும். இனி இது மாதிரி தொடராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நன்றி.